உன் அன்பெனும் தேனை நான் அருந்திடும் தேனே, நான் அருந்திடும் தேனே. அன்பு நேயர்களே, எங்கள் பவானியம்மன் ஆலயத்திற்கு ஒரு முறை எனது கணவரின் மதிப்பிற்குரிய நண்பரான சைவ சித்தாந்த பேரொளி பேராசிரியர் டாக்டர் அருணை பாலராவாயன் ஐயா அவர்களை சொற்பொழிவிற்கு அழைத்திருந்தோம். அவர் சௌந்தரிய லகரியில் உள்ள இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகம் பவானி துவம் என்று ஆரம்பிக்கும். அந்த பவானி என்னும் நாமத்திற்கு அத்தனை விளக்கங்களை சொன்னார். பக்த கோடிகளின் செவிகளும் எங்களது செவிகளும் தேன் பாய்ந்தது போல் இருந்தது. பெண்களின் முயற்சியாலும் அவர்களின் குடும்பத்தாரின் கூட்டு முயற்சியாலும் ஆலய நிர்வாகம் நன்றாக இருந்தது. அவசர கதியில் வந்த அன்னையாய் இருந்தாலும் ஆகம விதிப்படி கருவறையில் அமர்ந்து கணக்கில்லா வரங்களை கொடுத்த வண்ணம் இருக்கின்றாள். இப்பொழுது உண்மையான பக்தர்கள் வருவது அறவே குறைந்து, தெய்வங்களுக்கான உபசரணைகள் குறைந்து, எங்கள் தெய்வங்களும் பரிதவித்து அடியவர்களாகிய நாங்களும் பரிதவிக்கின்றோம். கட்சி உள்ளே வந்தது, கடவுள் உறையும் இடம் கலவரமானது. எல்லாவற்றிற்கும் ஒரு கணக்கு உண்டு. அது கடவுளுக்கு மட்டுமே தெரிந்த ஒன்று. அன்பு நேயர்களே, வெறும் கல்லை குளிக்க வைக்கிறார்கள் என்று நாக்கூசாமல் சொல்லும் ஒரு அஞ்ஞானியின் கையில் எங்கள் ஆலயம் இருக்கிறது. எங்கள் மனமோ புண்பட்டு கிடக்கின்றது.